இஸ்ரேல் பலஸ்தீன் மோதல் விரிவான இருபத்தி நான்கு மணி நேர செய்திகளின் தொகுப்பு. ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போரின் நிழலில் காசா மக்களின் நம்பிக்கை ஒரு நூலிழை போல் தொங்குகின்றது. ட்ரம்ப் அறிவித்த அறுபது நாள் போர் நிறுத்தம் விவகாரங்களும் சிக்கல்களும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கத்தார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தத்தில் அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் உருவாகியுள்ளதாக அறிவித்தார். இதில் இஸ்ரேல் படைகள் காசாவின் வடக்கு பகுதிகளில் இருந்து படிப்படியாக பின்வாங்கும். கைதிகள் பரிமாற்றம். இஸ்ரேல் ஐம்பது பலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஐந்து இஸ்ரேலியர்களை விடுவிப்பதற்கு ஒப்புக்கொண்டது. மனிதாபிமான உதவிகளாக தினசரி முன்னூறு டன் உணவு மற்றும் மருந்துகள் காசாவுக்குள் நுழைய அனுமதி. ஹமாஸின் நிபந்தனை: போர் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேல் படைகள் முழுமையாக வெளியேற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹானியா ஒப்பந்தம் நிலையான அமைதியை உறுதி செய்யவில்லை. காசாவில் தொடர் தாக்குதல்கள், மனிதாபிமான நெருக்கடி. இழப்புகளாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் வான் தாக்குதலில் நாற்பத்தி இரண்டு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள். அல் மவாசி பகுதியில் தற்காலிக குடியிருப்புகள், ரஃபா கிராமத்தில் உதவி விநியோக நிலையங்கள் இலக்காகியது. மருத்துவமனைகளின் நிலையாக காசாவில் முப்பத்தி ஆறு மருத்துவமனைகள் இருபத்தி எட்டு முடங்கிய நிலையில் உள்ளது. செங்கிலுவ சங்கம் எச்சரித்துள்ளது. சிஃபா மருத்துவமனையில் மின்சாரம் இல்லாத நிலையில் அறுவை சிகிச்சைகள் நடைபெறுகின்றன. உள்நாட்டு இடம்பெயர்வுகளாக ஐநா அறிக்கையின்படி ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் பலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளார்கள். நெத்தன்யாகுவின் அரசியல் சிக்கல். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது கூட்டணி கட்சிகளில் உள்நாட்டு அழுத்தத்தால் போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்ததாக பரபரப்பு செய்திகள். எதிர்ப்பு. தீவிரவாத கட்சியான யூத தீவிரம் ஒப்பந்தத்தை ஹமாஸுக்கு வெற்றி என குற்றம் சாட்டியுள்ளது. ட்ரம்புடனான சந்திப்பு. ஜூலை ஏழாம் திகதி வாஷிங்டனில் நெத்தன்யாகு மற்றும் ட்ரம்ப் இடையேயான பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. பிராந்திய பாதிப்புகளாக ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா. இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் ஐஏஇஏ உடனடியாக ஒத்துழைப்பை நிறுத்தியது. ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா காசா தாக்கப்பட்டால் லெபனானும் போரில் இறங்கும். ஐநா பதில். பாதுகாப்பு சபை அவசர கூட்டத்தை கோரியுள்ளது.
காசாவிலிருந்து குரல்கள். என் நாலு வயது மகள் இரவெல்லாம் குண்டு வெடிப்புகளால் அழுகின்றாள். அறுபது நாட்கள் அமைதி அவளுக்கு ஒரு வரப்பிரசாதமே. காசாவாசியின் ரணா அல் கதம். ஒப்பந்தம் பலஸ்தீனியர்களின் அடிப்படை உரிமைகளை புறக்கணிக்கின்றது. பலஸ்தீன் விடுதலை கட்சி பி எல் ஓ தலைவர் மஹமூத் அப்பாஸ். தரவுகளின்படி காசாவின் இறப்புகள் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேல், இடம்பெயர்ந்தோர் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன், மருத்துவமனைகள் இயங்காமல் உள்ளது இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு. ட்ரம்பின் ஒப்பந்தம் ஒரு தற்காலிக மூச்சுவிடும் வாய்ப்பு. ஆனால் காசாவின் எதிர்காலம் இன்னும் அடர்த்தியான மேகங்களால் சூழப்பட்டுள்ளது. உலகம் மீண்டும் ஒரு மனிதாபிமான பேரழிவை தடுக்க தவறிவிட்டால் வரலாறு நம்மை கடுமையாக தீர்ப்பளிக்கும்.